வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் அம்மனூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ கன்னி அம்மன் ஆலயம் பதினைந்தாம் ஆண்டு குண்டம் திருவிழா நடைபெற்றது. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மோகன் திருவிழாவிற்கு தலைமை தாங்கினார். அம்மனூர் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய தர்மகர்த்தா அம்மனூர் ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசி ஜனார்த்தனன் பன்னீர்செல்வம் ஆலய பூசாரி கோபால கண்ணன் மகாதேவன் தினேஷ்குமார் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து செங்காட்டூர் செய்யூர் பெண்கள் இளைஞர்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் பூ குண்டம் இறங்கி அம்மனை தரிசித்துச் சென்றனர். விழாவில் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் தங்கராஜ்.
அன்னதானம் அங்கே வழங்கப்படுகிறது. அன்னதானம் கொடுத்தாங்க. நீங்க போயிட்டு அன்னதானத்தை பெற்று சாப்பிட்டு ஒரு குப்பை தொட்டி வண்டி இருக்கும், அதில் போட்டு.